MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சுவாரஸ்யமான சிறப்பு சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நடிகர் திலகம் சிவாஜியின் கௌரவம், சிவாஜிக்கு கௌரவம், சிவாஜியால் கௌரவம். தமிழ் திரைப்படத்தில் நடிப்பில் புது பரிணாம வளர்ச்சி பெற்ற நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த கௌரவம் திரைப்படத்தின் பாரிஸ்டர் ரஜினிகாந்த் கதாபாத்திரம் குறித்த ஒரு சுவாரஸ்ய ஆய்வு பதிவு இது. கௌரவம் திரைப்படத்தின் கதை ஒரு துண்டு சீட்டில், இல்லை இல்லை ஒரு பயண சீட்டின் பின்புறம் எழுதிவிடக்கூடிய ஓரிரு வரிக்குள் வரக்கூடிய ஒரு படிப்பினைதான் படத்தின் முழு கதையும். ஆம், தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், பின் தர்மமே வெல்லும். ஆம், படம் முழுக்க பாடல்கள், வசனங்கள் மற்றும் காட்சி அமைப்பில் வீட்டு சுவற்று படங்கள் என மகாபாரதத்தை கோடிட்டு காட்டி வலியுறுத்தி வந்திருப்பார் இயக்குனர் வியட்நாம் வீடு சுந்தரம் அவர்கள். சரி, பாரிஸ்டர் ரஜினிகாந்திற்குள் செல்வோம். சர்வ வல்லமை பொருந்திய ஆண்டவனே சாட்சி கொண்டுக்கு வந்தாலோ பாதத்திறமையான உடச்சி ஜெயிச்சு காட்டிடுவேன் எனும் நம்பிக்கை இருமாப்பு தெனாவட்டும் கலந்த நாத்திக ஆதிக்கமும் மதுபான பிரியருமாக எதிர்மறையின் முழு உருவமாக கதாபாத்திரத்தில் பாரிஸ்டர் ரஜினிகாந்த் கதாபாத்திரத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் இன்னும் அந்த கதாபாத்திரத்தை மெருகூற்றும் விதமாக கையோடு கவசமாய் எப்போதும் புகைந்தபடி புகைந்தபடி பைப் சிகரெட். கதையின் முழு வீரியமும் மிரட்டலாய் பாரிஸ்டர் ரஜினிகாந்த் கதாபாத்திரத்திலேயே இருப்பதால் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பதற்கு தயாராகிவிட்டார். சரி, அடுத்த கேரக்டர் தர்ம வழியில் நேர்மறையாய் நடக்கும் மற்றும் ஒரு முக்கியமான மகன் கண்ணன் கதாபாத்திரத்திற்காக நடிகர் தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் இயக்குனர் சுந்தரத்தை அழைத்து, சுந்தரம், படத்துல முழு வெயிட்டையும் பாரிஸ்டர் ரஜினிகாந்த் மேல கொண்டு வந்துட்டோம். ஒவ்வொரு பிரேம்லையும் மிரட்டலா கலக்கலா அந்த கேரக்டரை பேசும்படி செஞ்சிடலாம், செஞ்சிடுவேன். பட் அந்த கண்ணன் கேரக்டர் என்னதான் நேர்மையா தர்மசீலனா சைலண்டா இருந்தாலும் நாளைக்கு பத்திரிக்கைக்காரங்க விமர்சனத்துல கண்ணன் சும்மா வந்துட்டு போறாருன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ கண்ணனாகவும் நானே நடிச்சுடுறேனே, என்னால் வளர்ந்து வர்ற ஒரு நடிகனோட டைம், கால் ஷீட், ஃபியூச்சர் எதுவும் வேஸ்ட் ஆகிடக்கூடாது. என்னடா சொல்கிறது?
இயக்குனர் சுந்தரமும், நீங்க சொல்றது சரிதானே, என்னதான் கண்ணனுக்கு நிறைய ஸ்கோப் இருக்கிற மாதிரி நான் சீன் பண்ணினா கூட நீங்க ஓவர்டேக் பண்ணி போயிட்டே இருப்பீங்க. சரி, நீ கண்ணனாவும் நீங்களே நடிச்சிடுங்க. பாரிஸ்டர் ரஜினிகாந்தாகவும் மகன் கண்ணனாகவும் இரு கதாபாத்திரத்திலும் நடிக்க நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் தயாராகிவிட்டார். சரி, கதைக்கு செல்வோம். படத்தின் பிற்பகுதியில் தர்மத்தை நிலைநாட்ட, நீதியை காக்க ஒரே வழக்கில் பெரியப்பாவை எதிர்க்கும் மகன் வக்கீல் கண்ணன் வீட்டை விட்டு வெளியேற்றப்படுகிறார். இந்த காட்சி அமைப்பிற்கேற்ற ஒரு பாடலை கண்ணதாசன் அவர்கள் எழுதிவிட்டார். மெல்லிசை மாமன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் பாடி ரெக்கார்டிங்கும் கூட முடிந்துவிட்டது. கோர்ட்டில் ஒரே வழக்கில் தன்னை எதிர்த்து மகன் கண்ணன் வாதிட நேர்ந்த சூழல், பாசம் கொட்டி வளர்த்த மகனை பிரிந்த வேதனை, இப்படி பாடல் முழுக்க எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் சோகம் ததும்ப பாடிவிட்டார். இந்த பாடலை வித்தியாசமாக அமைக்க வேண்டி இந்த பாடலுக்கு சிவாஜி கணேசன் அவர்கள் வாய் அசைக்காமல் பின்னணியில் அசரீரியாக ஒலிப்பதாக திட்டமிடப்பட்டு படப்பிடிப்புக்கு தயாராகிவிட்டனர். மகன் தன்னை விட்டு பிரிந்த சூழலின் அழுந்த பதிந்த சோகத்தை வாயசைப்பு இல்லாமலேயே சிவாஜி காட்டிய அந்த புது பரிமாண நடிப்பை நாம் காண முடியவில்லை. ஏனென்றால் இந்த பாடலின் சோகத்தை மாற்றியமைக்க நினைத்தார் இயக்குனர் வியட்நாம் வீடு சுந்தரம் அவர்கள். பாரிஸ்டர் ரஜினிகாந்த் கேரக்டரின் முழு வீரியமும் பாடலிலும் கூட சோர்ந்து விடக்கூடாது, சோகம் வந்துவிடக்கூடாது. மகனை எதிர்நோக்கும் சவாலாகவும் நிமிர்நடை ஸ்டைலாகவும் அதோடு பிரிவின் தாக்கமும் இழையோடும் விதமாக மாற்றி எழுத சொல்லிவிட்டார் கண்ணதாசனிடம். கண்ணதாசன் அவர்களால் மாற்றி எழுதப்பட்ட பாடல்தான் பாலூட்டி வளர்த்த கிளி பழம் கொடுத்து பார்த்த கிளி. டி எம் சவுந்தரராஜன் அவர்கள் பாட மாற்றி எழுதப்பட்டது. பாலூட்டி வளர்த்த கிளி பழம் கொடுத்து பார்த்த கிளி. இந்த பாடலில் நடிகர் திலகம் மது அருந்தியபடி பால்கனி முழுக்க ஸ்டைல் நடை நடந்து படிக்கட்டில் ஒவ்வொரு ஸ்டெப்பாக தளர் நடையிலும் அவர் காட்டிய மிடுக்கு அசர வைத்து விட்டது. இருந்தாலும் கூட நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் பாடிய அந்த அசரீரி பாடலும் இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும், சிவாஜியின் நடிப்பு எப்படி இருந்திருக்கும் என்ற ஆவல் ஒவ்வொரு ரசிகனுக்கும் இன்றும் இருக்கிறது. சரி, அடுத்தும் ஒரு பாடலை கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதி கொடுக்க எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களின் மெட்டில் டி எம் சவுந்தரராஜன் அவர்கள் பாடி முடித்து விட்டார். சிவாஜிக்கு பாட்டு போட்டு காட்டப்படுகிறது. நீயும் நானுமா கண்ணா நீயும் நானுமா, காலம் மாறினால் கௌரவம் மாறுமா என்ற பாடல்தான் அது. டி எம் சவுந்தரராஜன் அவர்களே பாரிஸ்டர் ரஜினிகாந்தாக மாறி பாட்டு முழுக்க உச்சஸ்தாயியில் பாடியிருப்பார். கண்ணா நீயும் நானுமா, கண்ணா நீயும் நானுமா. அடுத்தடுத்த பத்திகளில் இந்த ஒரே வரியில் தொனிக்கும் வித்தியாசமான பாவனை காட்டிய டி எம் சவுந்தரராஜனுக்குள் சிவாஜி அதிர்ந்து போனார். பாடலை பதினோரு முறை கேட்டுவிட்டார் நடிகர் திலகம். இயக்குனர் சுந்தரத்திடம், சுந்தரா, நம்ம சவுந்தரராஜன் ஒரு தேர்ந்த நடிகனா அந்த கதாபாத்திரமாகவே மாறி கோபம் ஆக்ரோஷம் முழுவதையும் கொட்டி தீர்த்துட்டாரு. எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, இந்த சவாலை நான் எதிர்கொள்ளணும், பயிற்சி எடுக்கணும், ஜெயிக்கணும் என்றார். எதிர்கொண்டார், பயிற்சி எடுத்தார், ஜெயித்தும் விட்டார் நடிகர் திலகம். பாலூட்டி வளர்த்த கிளி, பழம் கொடுத்து பார்த்த கிளி, கண்ணா நீயும் நானுமா, இந்த இரண்டு பாடல்களிலும் சிவாஜி காட்டிய நடை, உடை, பாவனைகளின் ஸ்டைல்கள் மற்ற நடிகர்களால் இன்றும் கடைபிடித்து கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. நன்றி நேயர்களை, மீண்டும் ஒரு சுவாரஸ்ய சிவாஜியின் சினிமா பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மதுரை முருகேசன், தஞ்சாவூர். நன்றி, வணக்கம்.